மனிதன் பலவீனன் அல்ல, அவன் தன்னையே பலவீனன் என்று நினைக்கும் நிமிடமே அவன் பலவீனன் ஆகின்றான். உன் மனம்தான் உன் உலகம். நீ வலிமையானவன் என்று நினைத்தால் பிரபஞ்சம் கூட உனக்காக நிமிரும். என்னால் முடியாது என்று சொல்லும் நாக்கு தன் விதியை தானே பூட்டி விடுகின்றது. என்னால் முடியும் என்று சொல்லும் மனம் தன் கதவை திறக்கின்றது. உன்னை பலவீனன் என்று நினைக்கும் ஒவ்வொரு நினைப்பும் உன் ஆன்மாவின் ஒளியை சிறிது சிறிதாக அணைக்கின்றது. உன்னை குறை சொல்லும் மனமே உன் மிகப்பெரிய எதிரி. உன்னை நம்பும் மனமே உன் உண்மையான தோழன். பிறர் நம்மை இழிவாக பார்த்தாலும் பரவாயில்லை, ஆனால் நாம் நம்மை இழிவாக நினைத்த உடனே நாம் வீழ்ந்து விடுகின்றோம். மன வலிமை இல்லாதவன் வாழ்க்கையை ஒரு சுமையாக தான் பார்க்கின்றான். மன வலிமையுள்ளவன் அதே வாழ்க்கையை ஒரு வாய்ப்பாக பார்க்கிறான். உன்னை நம்பாத மனம் உன்னுள் உறங்கி கிடக்கும் தெய்வத்தை மறக்க செய்கின்றது. மனம் பலவீனமாக இருந்தால் சிறிய பிரச்சனையும் மலை போல் தோன்றும். மனம் வலிமையாக இருந்தால் மலை கூட ஒரு படியாக தான் தெரியும். உன் உள்ளத்தில் இருக்கும் ஒவ்வொரு பயமும் உன்னால் உருவாக்கப்பட்ட கற்பனை நிழல் மட்டுமே. தன்னை நம்பாதவன் எப்பொழுதும் பிறர் நிழலில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருப்பான். தன்னம்பிக்கை கொண்டவனோ தன் ஒளியில் பிரகாசிப்பான். உன்னுள் உறங்கும் வீரனை எழுப்பு, அப்பொழுது நீ உன் வாழ்க்கையை புதிதாக காண்பாய். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுள் நேரில் வந்தும் பயனில்லை. வாழ்க்கையில் உண்மையான தோல்வி விழுவதில் இல்லை, மீண்டும் எழாமல் இருப்பதில்தான் உள்ளது. மன வலிமை என்பது குரல் அல்ல, அமைதியான நம்பிக்கை. என்னால் முடியும் என்ற ஓர் அமைதியான ஒளிதான் மன வலிமை. தன்னம்பிக்கை கொண்ட மனம் துன்பத்தையும் சாதனையாக்கும். பலவீனமான மனம் ஆசீர்வாதத்தையும் சுமையாக மாற்றும். உன்னை பலவீனன் என்று நினைப்பதே பாவம். ஏனெனில் அதனால் உன்னுள் இருக்கும் தெய்வத்தை மறந்து விடுகிறாய். உன் மனம்தான் உன் விதியை எழுதுகின்ற கை. அது தன்னம்பிக்கையோடு எழுதினால் வரலாறும் உன் பெயரையே சொல்லும். தன்னை குறை சொல்லும் பழக்கமே நம்மை பலவீனப்படுத்தும் நஞ்சு. நம்மை பாராட்டும் மனமே நம்மை உயிரோடு வைத்திருக்கும் மருந்து. உன்னை நம்பு என்ற வார்த்தை எளிது, ஆனால் அதில்தான் அதிசயம் இருக்கின்றது. நீ உன்னை உண்மையாக நம்பினால் உலகமே உனக்கு பணிந்துவிடும். மனம் வலிமையாக இருந்தால் உடல் நோயையும் வெல்லும். மனம் தளர்ந்தால் ஆரோக்கியமான உடல் கூட நோயை உருவாக்கும். பிறர் உன்னை நம்ப வேண்டாம், நீ உன்னை நம்பினால் எல்லோரும் நம்பும் நிலை உண்டாகும். ஒவ்வொரு மனிதனும் உள்ளத்தில் ஒரு வீரன். அந்த வீரன் விழிக்கின்றான் நீ தன்னம்பிக்கையோடு பேசும் நேரத்தில். பயம் என்பது உண்மையல்ல, அது நினைப்பின் நிழல். நம்பிக்கை என்ற ஒளி வந்தாலே அந்த நிழல் மறைந்துவிடும். மன வலிமை ஒரு மரம் போல வளர்கிறது. தினமும் நம்பிக்கை என்ற நீர் ஊற்றினால் அது வேரூன்றி நிமிரும். நம்பிக்கை உடையவன் பிறர் தோல்வியிலும் பாடம் காண்பான். நம்பிக்கை இல்லாதவன் தன் வெற்றியிலேயே பயம் காண்பான். மனம் உறுதியாக இருப்பது பிறர் பாராட்டால் அல்ல, தன் சிந்தனையை நேர்மையாய் காக்கின்ற வலிமையில்தான். அதுவே மனிதனின் உண்மையான தன்னம்பிக்கை. நம்பிக்கை வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் தினமும் தன்னை நம்பும் பழக்கம் உருவாக வேண்டும். என்னால் முடியும் என்ற ஒளி மனதில் ஒலிக்கட்டும். மன உறுதி என்பதே வெற்றி பெறும் முதல் படி.
அதில் பயம் இல்லாதவன்தான் உண்மையான வீரன். உலகம் அவனை தடுக்க முடியாது. நம்பிக்கை என்பது பேசும் சொல்லல்ல, அது செயலில் வெளிப்படும் உண்மை. செயல்தான் மன உறுதியின் சான்று. பலவீனமான எண்ணம் வருவது தவறல்ல, அதை விட்டு விடாமல் வளர்க்கிறதுதான் பாவம். அந்த நினைப்பை வெல்லும் ஆயுதம் தன்னம்பிக்கை. தினமும் உன்னோடு பேசு. என்னால் முடியும் என்று சொன்னால் மனம் அதை நம்பும். உடல் வலிமையை வளர்க்க உடற்பயிற்சி தேவை. மன வலிமையை வளர்க்க சிந்தனை பயிற்சி தேவை. மற்றவர் விமர்சனத்தை ஏற்றுக்கொள், ஆனால் உன் நம்பிக்கையை ஒருபோதும் விற்காதே. வலிமை என்பது சத்தமல்ல, அமைதியான நேரத்திலும் நிமிர்ந்து நிற்கும் ஆற்றல்தான் உண்மையான வலிமை. மனம் உடையும் நேரத்தில் உன் உள்ளிருக்கும் தைரியம் பேசட்டும், நான் விழுந்தாலும் எழுவேன் என்று. வலிமை வளர நம்பிக்கை வேண்டும், நம்பிக்கை வளர அமைதி வேண்டும். வலிமை என்கிற ஒளி வெளியில் இல்லை, அது உன் உள்ளே ஏற்கனவே ஒளிந்து காத்திருக்கின்றது. உன் பயத்தையும் சந்தேகத்தையும் உன் மனதிலிருந்து நீக்கினால் உனது வலிமை வெளிப்படும். பயம் என்ற பூட்டை திறக்கும் சாவி தைரியம், சந்தேகம் என்ற சுவற்றை உடைக்கும் சுவர் நம்பிக்கை. உன் உள்ளம் மீது நம்பிக்கை வைத்தாலே எல்லா சந்தேகமும் அடங்கும். பலவீனம் என நினைப்பவன் பிறந்த நாளிலிருந்தே தோற்கின்றான். தன்னை நம்புகிறவன் விதியையே வெல்லுகிறான். மனம் பலவீனம் என எண்ணும் போது சக்தி தானே மறைகின்றது. தன்னை வலிமை என உணரும் போது உலகமே மாறுகிறது. பலவீனம் உண்மையல்ல, அது மனதின் மாயை. உன்னுள் தெய்வம் உறங்குகின்றது, எழுப்பினால் அதுவே வலிமை. துன்பம் வந்தால் உன்னை குறை சொல்லாதே, துன்பம்தான் உன்னை வீரனாக மாற்றும் உபதேசம். தன்னம்பிக்கை இல்லாதவன் உயிரோடு இருந்தும் மடிந்தவன். நம்பிக்கை கொண்டவன் மரணத்தையும் ஜெயித்தவன். பலவீனத்தை நினைப்பது பாவம், ஏனெனில் அதனால் உன் உள் சக்தி சிதைகிறது. வாழ்க்கையில் அனைத்தும் நம் மனதில் இருந்துதான் தொடங்குகின்றது. ஒருவன் தன்னை பலவீனன் என்று நினைக்கிறான் என்றால் அந்த நினைவே அவனை கீழே இழுத்துவிடும். ஆன்மீகம் என்பது கடவுளை தேடுவது இல்லை, உன்னுள் இருக்கும் வலிமையை உணர்வது. விவேகானந்தர் சொன்னார், முதலில் உன்னை நம்பு, பின்னால் கடவுளை நம்பு என்று. சோம்பேறித்தனம்தான் பலவீனத்தின் மூல காரணம். எப்போதும் செயலில் இரு, அதுவே உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நீ உன்னை பிறரிடம் ஒப்பிடும் போதுதான் பலவீனமாய் ஆகின்றாய். நம் மனம் பலவீனமாக இருப்பதற்கு காரணம் கடந்த தோல்விகளை மனதில் தக்க வைத்துக் கொள்வது. பழைய நினைவுகள் மன வலிமையை குறைக்கும் கரைகள். நீ நம்பிக்கையை வளர்க்க வேண்டுமென்றால் தினமும் உன்னோடு நேர்மறையாக பேசு. என்னால் முடியும், நான் வலிமையுள்ளவன், விழுந்தாலும் எழுவேன். இது போன்ற சொற்கள் உனது பலவீனத்தை உடைக்கும். இது போன்ற சுய பேச்சு உனது ஆழ்மனதை மாற்றும். மனம் நம்புவதை உன் உடல் பின்பற்றும், உடல் பின்பற்றுவதை வாழ்க்கை உருவாக்கும்.
உன் சிந்தனை மாறினால் அனைத்தும் மாறும். நீ யாரையும் மிஞ்ச வேண்டியதில்லை. நேத்தைய உன்னை மிஞ்சினால் போதும். அதுதான் உண்மையான வலிமை. ஒவ்வொரு தடையும் நம் மனதை வலிமையாக்கும் பயிற்சி. பயத்தை எதிர்கொள், அது தானாக நீங்கிவிடும். சந்தேகம் தோன்றும் போது திடீரென்று பதில் தேடாதே. அமைதியோடு சிந்தித்து செயலில் நம்பிக்கை வைத்தால் சந்தேகம் மாயமாகும். தினமும் சிறிய சாதனைகளை மனதில் வைக்க வேண்டும். அது மனதை உறுதியாக்கும் வலிமை என்னும் அடித்தளம். நம்மை வெல்லும் ஒரே சக்தி நம் உள்ளே இருக்கின்றது. அதை கண்டுபிடித்து நம்பினாலே பயமும் சந்தேகமும் தானாக நீங்கிவிடும். நீ பலவீனன் என்று எண்ணும் பொழுது கடினமான முயற்சிகளில் ஈடுபடு. அதுவே நீ யார் என்பதை உனக்கு அறிமுகம் செய்யும். முயற்சியே செய்யாமல் நான் பலவீனன் என்று நினைப்பது முட்டாள்தனமாகும். உன் பலம் எது, பலவீனம் எது என்பதை அறிந்து கொண்டால் அதை உன்னால் எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். யாரும் பிறக்கும் பொழுதே பலவீனமாக பிறக்கவில்லை. தனது சுய முயற்சியால் மட்டுமே பலத்தையும் பலவீனத்தையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். உன் தொடர் முயற்சிகளால் மட்டுமே உன் குறைகளை நிறைகளாக மாற்ற முடியும். ஒரு முறை மட்டுமே முயற்சித்து நான் தோல்வி அடைவேன், நான் பலவீனன்தான் என்று எண்ணுவது மூடத்தனமாகும். தொடர் முயற்சியே நீ யார் என்பதை இந்த உலகிற்கு காண்பிக்கும். முயற்சி நம்மளை கைவிடலாம், ஆனால் என்றைக்குமே நாம் முயற்சியை கைவிடக்கூடாது. உன் குறைகளை இந்த உலகிற்கு காண்பிக்காதே. உன் குறைகளை நிறைகளாக மாற்றிவிடு. இந்த உலகமே உனக்கு பணிந்துவிடும். சுய நம்பிக்கையை வளர்த்துக்கொள். சுய நம்பிக்கையே உன் மன உறுதியை வளர்க்கும். மன உறுதிதான் உன் முயற்சிகளை தீர்மானிக்கும். மன உறுதி இல்லாமல் பயணிப்பது மரணத்திற்கு சமமாகும். மன உறுதியுடன் பயணிக்கும் மனம் எதையும் வெல்லும். உனக்குள்ளே அளவற்ற ஆற்றல் இருக்கின்றது. அதை உணராதவரை நீ நம்பிக்கை இல்லாமல்தான் இருப்பாய். அதை நீ உணரும் பொழுது நீ பிறரின் நிழலில் நிற்க மாட்டாய். எதுவாக இருந்தாலும் துணிச்சலுடன் செயல்படு. துணிவே உன் முயற்சியை கூட்டும். துணிவே வாழ்வு, அச்சம்தான் மரணம். உன்னை நீ பலவீனன் என்று எண்ணுவதே மிகப்பெரிய பாவம். உன் பலவீனத்தை பலமாக மாற்றியமைப்பதே புத்திசாலித்தனம். நன்றி, வணக்கம்.